வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா உதயகிரி கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த உதயகிரி கோட்டை எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி மாவட்டத்துல தாங்க இருக்கு. அதாவது நாகர்கோயிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த உதயகிரி கோட்டை இருக்கு. இந்த உதயகிரி கோட்டை எப்ப கட்டிருக்காங்கன்னா கிபி 1600ஆம் ஆண்டுல தான் வந்து இந்த உதயகிரி கோட்டை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோட்டை தான் திருவிதாங்கூர் அரசனோட மிகப்பெரிய சொத்தாக வந்து இந்த கோட்டை வந்து இருக்கு. அதுக்கப்புறமா இந்த கோட்டையை 18ஆம் நூற்றாண்டுல வந்து திருவிதாங்கூர் அரசர் வந்து என்ன பண்றாருன்னா வந்து மார்த்தாண்டவர்மன் வந்து என்ன பண்றாங்க, இந்த கோட்டையை வந்து மீண்டும் வந்து கட்டுறாங்க. இந்த கோட்டை வந்து பாத்தீங்கன்னா 90 ஏக்கர் பரப்பளவு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 200 அடி உயரமுள்ள ஒரு குன்று வந்து காணப்படுது. இந்த கோட்டைக்கு இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து தில்லானி கோட்டைன்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா டச்சு அட்மிரலான யூட்டாசிஸ் டி லயோன் என்பவர் என்ன பண்றாருன்னா அவருடைய சமாதி, அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவி மகன் ஆகியோரோட சமாதிகள் வந்து இங்க வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு கிறிஸ்தவ சிற்றாலயமும் வந்து இந்த கோட்டைக்குள்ள வந்து காணப்படுது.
இதுதான் இந்த கோட்டையில இருக்கக்கூடிய சமாதி. இதுதான் அவருடைய டி லனோயுடைய மனைவியோட சமாதி. பாருங்க இந்த சமாதி வந்து எப்படி இருக்குன்னு. ஆனா வந்து பாதி இது சிதைவடைஞ்சிருச்சு. இது கல்வெட்டுகள் வந்து பொறிச்சிருக்காங்க. இந்த கோட்டை வந்து மிகவும் வந்து பழமையான கோட்டையா வந்து இருக்கு. அதனுடைய சமாதிகள் வந்து இன்னமும் வந்து பாதுகாத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டைகள்ல வந்து கப்புள்ஸ் வந்து அலௌடு கிடையாது. அதாவது ஆண்கள் மட்டும் வரல, பெண்கள் மட்டும் வரல, ஆண்கள் பெண் இரண்டு பேர் வந்து சேர்ந்து வரத்துக்கு இங்க வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இது அவருடைய மகனின் வந்து சமாதி. எப்படி இருக்கு பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கும். மறக்காம இந்த உதயகிரி கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்க. இங்க அதிகமாக பூங்காக்கள் வந்து காணப்படும். ஸோ கப்புள்ஸ்க்கு வந்து இங்க அலோவ் பண்றது கிடையாது. இந்த கோட்டை நம்ம சேனல்ல வந்து 12வது கோட்டை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.